ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எந்த மாதிரி வெயிட் லாஸ்க்கு என்ன மெத்தடை நம்ம யூஸ் பண்ண போகிறோம்? நிறையா ப்ரிப்ரேஷன்ஸ் இருக்குது, நிறையா மெத்தட் இருக்குது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் நீங்கள் சின்ன விஷயமா இருக்கலாம், பெரிய விஷயமா இருக்கலாம், தொடர்ந்து செய்கிறதா இருக்கலாம், அல்லது ஷார்ட் டேர்மாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ ஹெல்த்தியான வெயிட் லாஸ் மெத்தடு என்னவோ அதை நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மைண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க அதுக்கு முன்னாடி. ஸோ அதுக்கே வந்து ரொம்ப லாங் டைம் பிடிக்கும். ஸோ அப்போ தான் வந்து ஒரு கன்சிஸ்டன்சி வந்து கண்டிப்பாக இருக்கும், அதை தொடர்ந்து பண்ண முடியும். அது மேலே ஒரு நம்பிக்கை வரும், கண்டிப்பாக நமக்கு வெயிட் வந்து குறையும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கப்புறமா இன்னும் பல அதை பற்றியான யோசனைகள், அதை பற்றி நிறையா விஷயங்களை மைண்டில் வந்துட்டு ஓட விடுங்க. அதை பற்றி நிறைய திங்க் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ இதில் நிறைய வந்து விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, மைண்ட் லெவலில் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப் வெயிட் லாஸ்க்கு நீங்கள் எந்த மெத்தடை சூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஸோ ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணோம், வெயிட் லாஸ்க்கு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணலாம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நம்ம பொறுப்போடு நடந்துக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். ஸோ ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடவும் இருக்கணும். கண்டிப்பாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்ட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் வேணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தெளிவான ஒரு மைண்ட் செட் வேணும். அதை இதையும் போட்டு குழப்பிக்காமல், ஏகப்பட்ட விஷயங்கள் இப்போல்லாம் இருக்குது. ஸோ குழப்பிக்காமல் ஏதோ ஒன்று நம்ம தொடர்ந்து செய்கிறோம், வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்கணும். சும்மா கண்ணா பின்னான்னு வந்து இருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அது வந்து பாதியிலே பிரேக் பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுற எந்த விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணி தான் கொடுக்கும். நிறையா பண் இப்போது என்ன சொல்கிறது, நிறையா பிரபலங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தோன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த சுகர் லெவலில் வந்து கண்டிப்பாக அவங்க ஒரு லெவலில் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அல்லது என்ன பார்ட்டி, பெரிய பெரிய ஃபங்க்ஷன், நிறையா பணம் இருக்குது, நிறையா வாங்க முடியும், சாப்பிட முடியும் அப்படின்னா கூட அந்த சுகர் லெவலை வந்து அவங்க கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பேஸு. ஸோ கண்டிப்பாக அந்த சுகர் லெவலை கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் கண்டிப்பாக வந்து தெரியும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நேச்சுரலான நல்லா பழுத்த பழம் வந்து டெய்லியும் சாப்பிட்லாம். ஸோ இதனால் நிறைய சேஞ்சஸ் வரும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நல்ல பாடி ஆக்டிவாக இருக்கும். இது நான் ஃபேஸ் பண்ணினது, நல்லா பாடி ஆக்டிவாக இருக்கும். ஃபேஸ் வந்து பார்த்தோன்னா பஃபினஸ் வந்து கண்டிப்பாக வந்து முதல் விஷயமே அதுதான் உங்களுக்கு தெரியும். ஃபேஸில் ஃபேஸோட பஃபினஸ் இருக்கும் இல்லையா, கண்ணமெல்லாம் இப்போ வந்து குண்டாக இருக்கிறது, ஷேப் இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து குறையும். ஃபேஸ் வந்து நல்லா காட்டி கொடுக்கும். நீங்கள் சுகர் வந்து அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாவே அந்த ஃபேஸ் ஷேப் வந்து கண்டிப்பாக மாறும். நிறையா செலிப்ரிட்டிஸ் எல்லாம் பார்த்தோன்னா அதுதான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு எந்த மெத்தட் வேணாலும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ யோகா, ஒர்க் அவுட் இதெல்லாம் பண்ணோன்னா ரொம்ப ஹெல்த்தியான மெத்தடு, ரொம்ப ஸ்லோவாக வந்து கம்மியாகும், நல்லா எனர்ஜி கொடுக்கும், நல்லா மசில்ஸ் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லா ஸ்ட்ரெச்சஸ் அது இதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு மீடியம் லெவலில் அப்படியே ரொம்ப நாள் பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும்தான் அது மைண்டும் காமாகும், ப்ளஸ் பாடியில் வெயிட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை பண்ணுறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஃபுட்டையும் வந்து சேஞ்ச் பண்ணணும். அதில் மெயின் முதல் விஷயம் சுகரை வந்து ஒரு லிமிட்டாக எடுத்துக்கோங்க, அல்லது கம்மி பண்ணுங்கள், அதாவது ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண முடியும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மைண்டை ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இல்லையா, அல்லது வெயிட் மைட் மைண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வெயிட் லாஸ் பண்ணுற டைமில் பார்த்தோன்னா நமக்கு பாடி ஹெல்த்தியான வெயிட் லாஸ் மட்டும் இல்லை, ஸோ அதுக்குன்னா அதிலிருந்து கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்கும், ஒரு பெரிய மன திருப்தியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மைண்டும் வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். அதாவது கண்ணா பின்னான்னு எல்லாத்தையும் சாப்பிட்றது அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப பக்குவப்பட்டு மைண்டோட ஆக்டிவிட்டீஸ் பார்த்தோன்னா ரொம்ப சீராக இருக்கும். ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கிறோம் இல்லையா. இப்போ சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை, பெரிய ஒரு தவம் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மைண்டும் வந்து ஓரளவுக்கு சீராக இருக்கும். ஸோ மைண்டுமே பக்குவப்படும் அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அந்தளவுக்கு நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை. கண்டிப்பாக ஒரு சில சேஞ்சஸ்ஸு, ரொம்ப பெரிய ஒரு சில ஃபிசிக்கல் சேஞ்சஸும் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் சுகரை கட் பண்ணதுனால. ரெகுலராக நான் வந்து பல ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே தேவையான ஃப்ரூட்ஸ் வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட டாக்டர் அட்வைஸ் கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இதில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.